திருநெல்வேலி எழுச்சி தினம், அதாவது சுதந்திர போராட்ட வீரர் பிபின் சந்திரபால் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட 1908ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதியை சுயராஜ்ய நாளாக சுதந்திர போராட்ட வீரர்கள் கொண்டாடினர். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் தடையை மீறி இந்த விடுதலை விழா நடந்தது. இதுபோல் தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்றுவிட்டு திருநெல்வேலிக்கு வந்த வ.உ.சி. சுப்பிரமணிய சிவா மற்றும் பத்மநாத ஐயங்கார் ஆகியோர் 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். இதன் எதிரொலியாக திருநெல்வேலியில் ஏற்பட்ட கலவரத்தை அடக்க போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் உயிரிழந்தனர். அடுத்த நாள், அதாவது மார்ச் 13, அடித்தட்டு மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்ட நாள். திருநெல்வேலியில் சாதி சமய வேறுபாடுகள் இல்லாமல் மக்கள் கிளர்ந்தெழுந்த இச்சம்பவம்தான் வரலாற்றில் திருநெல்வேலி எழுச்சி நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவல் திருநெல்வேலி மக்களிடையே அதிகமாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.